சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் அதிகாரம் 1. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவதென்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். தேவன் வெளிச்சத்துக்கு பகல் என்று பெயரிட்டார். இருளுக்கு இரவு என்று பெயரிட்டார். சாயங்காலமும் விடியற்காலமாகி முதலாம் நாளாயிற்று. பின்பு தேவன் ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாக கடவதென்றும் அது ஜலத்தினின்று ஜலத்தை பிரிக்க கடவதென்றும் சொன்னார். தேவன் ஆகாய விரிவை உண்டு பண்ணி ஆகாய விரிவுக்கு கீழே இருக்கிற ஜலத்திற்கும் ஆகாய விரிவுக்கு மேலே இருக்கிற ஜலத்திற்கும் பிரிவுண்டாக்கினார். அது அப்படியே ஆயிற்று. தேவன் ஆகாய விரிவுக்கு வானம் என்று பெயரிட்டார். சாயங்காலமும் விடியற்காலமாகி இரண்டாம் நாளாயிற்று. பின்பு தேவன் வானத்தின் கீழே இருக்கிற ஜலம் ஓரிடத்தில் சேரவும் வெட்டாந்தரை காணப்படவும் கடவதென்றார். அது அப்படியே ஆயிற்று. தேவன் வெட்டாந்தரைக்கு பூமி என்றும் சேர்ந்த ஜலத்திற்கு சமுத்திரம் என்றும் பெயரிட்டார். தேவன் அது நல்லது என்று கண்டார். அப்பொழுது தேவன் பூமியானது புல்லையும் விதையும் பிறப்பிக்கும் பூண்டுகளையும் பூமி மேல் தங்களில் தங்கள் விதையுடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று. பூமியானது புல்லையும் தங்கள் ஜாதியின்படியே விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே தங்களில் தங்கள் விதையுடைய கனிகளை கொடுக்கும் விருட்சங்களையும் முளைப்பித்தது. தேவன் அது நல்லது என்று கண்டார். சாயங்காலமும் விடியற்காலமாகி மூன்றாம் நாளாயிற்று. பின்பு தேவன் பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாகத்தக்கதாக வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்கள் உண்டாக்கடவது. அவைகள் அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காகவும் இருக்க கடவது என்றார். அவைகள் பூமியின் மேல் பிரகாசிக்கும்படிக்கு வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்களாய் இருக்க கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று.
தேவன் பகலை ஆள பெரிய சுடரும் இரவை ஆள சிறிய சுடரும் ஆகிய இரண்டு மகத்தான சுடர்களையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார். அவைகள் பூமியின் மேல் பிரகாசிக்கவும் பகலையும் இரவையும் ஆளவும் வெளிச்சத்துக்கும் இருளுக்கும் வித்தியாசம் உண்டாக்கவும் தேவன் அவைகளை வானம் என்கிற ஆகாய விரிவிலே வைத்தார். தேவன் அது நல்லது என்று கண்டார். சாயங்காலமும் விடியற்காலமாகி நாலாம் நாள் ஆயிற்று. பின்பு தேவன் நீந்தும் ஜீவ ஜந்துக்களையும் பூமியின் மேல் வானம் என்கிற ஆகாய விரிவிலே பறக்கும் பறவைகளையும் ஜலமானது திரளாய் ஜனிப்பிக்க கடவது என்றார். தேவன் மகா மச்சங்களையும் ஜலத்தில் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே திரளாய் ஜனிப்பிக்கப்பட சகலவித நீர் வாழும் ஜந்துக்களையும் சிறகுள்ள ஜாதி ஜாதியான சகலவித பட்சிகளையும் சிருஷ்டித்தார். தேவன் அது நல்லது என்று கண்டார். தேவன் அவைகளை ஆசிர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி சமுத்திர ஜலத்தை நிரப்புங்கள் என்றும் பறவைகள் பூமியில் பெருக கடவதென்றும் சொன்னார். சாயங்காலமும் விடியற்காலமாகி ஐந்தாம் நாளாயிற்று. பின்பு தேவன் பூமியானது ஜாதி ஜாதியான ஜீவ ஜந்துக்களாகிய நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியாக பிறப்பிக்க கடவுதென்றார். அது அப்படியே ஆயிற்று. தேவன் பூமியில் உள்ள ஜாதி ஜாதியான காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியான நாட்டு மிருகங்களையும் பூமியில் ஊறும் பிராணிகள் எல்லாவற்றையும் உண்டாக்கினார். தேவன் அது நல்லது என்று கண்டார். பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவளை சிருஷ்டித்தார். பின்பு தேவன் அவளை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி அவளை ஆசீர்வதித்தார். பின்னும் தேவன், இதோ பூமியின் மேல் எங்கும் விதை தரும் சகலவித பூண்டுகளையும் விதை தரும் கனிமரங்களாகிய சகல வித விருட்சங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன். அவைகள் உங்களுக்கு ஆகாரமாயிருக்க கடவது. பூமியில் உள்ள சகல மிருக ஜீவன்களுக்கும் ஆகாயத்துள்ள சகல பறவைகளுக்கும் பூமியின் மேல் ஊறும் பிராணிகள் எல்லாவற்றுக்கும் பசுமையான சகல பூண்டுகளையும் ஆகாரமாக கொடுத்தேன் என்றார். அது அப்படியே ஆயிற்று. அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார். அது மிகவும் நன்றாயிருந்தது. சாயங்காலமும் விடியற்காலமாகி ஆறாம் நாள் ஆயிற்று. இந்த ஆதியாகமம் முதலாவது அதிகாரத்திலிருந்து நாம் ஒரு 10 ஆவிக்குரிய செய்திகளை கற்றுக்கொள்ளலாம். முதலாவதாக, தேவனே எல்லாவற்றையும் படைத்தவர் என்பதை பார்க்கிறோம். ஆதியாகமம் முதலாவது அதிகாரம் முதலாவது வசனத்தில், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். அவரே எல்லா சிருஷ்டிப்புக்கும் காரணகர்த்தரும். அவருடைய நித்திய வல்லமையையும் அதிகாரத்தையும் இதில் நாம் பார்க்கிறோம். இவ்வளவு ஒரு பெரிய தேவன் எவ்வளவு மகத்துவமானவர் என்பதை அவருடைய படைப்பை பார்க்கும் பொழுது நாமும் அவருக்கு கனத்தையும் மகிமையும் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். இரண்டாவது காரியமாக, தேவன் தம்முடைய படைப்பில் எவ்வளவாக எல்லாவற்றையும் ஒரு ஒழுங்கும் கிரமமாக படைத்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு நோக்கத்தோடு படைத்திருக்கிறார் என்பதையும் நாம் பார்க்கிறோம். இதில் அவருடைய செயல் திட்டத்தை பார்க்கிறோம். அதாவது ஆண்டவர் எவ்விதமாக அந்த ஒளியை படைத்து, வானத்தை படைத்து, பூமியை படைத்து, ஆக அந்த தாவரங்களை படைத்து, இவைகள் எல்லாமே ஆண்டவர் எவ்வளவு அழகாக கிரமமாக செயல்படுகிறார் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய சொந்த வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் ஒவ்வொன்றையும் ஒரு தெளிவான திட்டத்தோடும் நோக்கத்தோடும் செயல்படுத்துகிறவராக இருக்கிறார். எல்லா விதமான காரியங்களையும் அவர் ஒழுங்குபடுத்தி நம்மை வழிநடத்துகிறவராக இருக்கிறார் என்பதை நாம் இரண்டாவது காரியமாக பார்க்கிறோம். மூன்றாவது காரியமாக நாம் கற்றுக்கொள்கிற பாடம் என்னவென்றால், தேவன் உண்டாக கடவது என்று சொன்னார், உடனே உண்டாயிற்று என்று பார்க்கிறோம். இதில் தேவனுடைய வார்த்தையின் வல்லமையை நாம் பார்க்கிறோம். அவர் எவ்விதமாக தம்முடைய வார்த்தையில் வல்லமையுள்ளவராக செயல்படுகிறார் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். உண்டாக கடவது என்று சொன்ன உடனே அவைகள் உண்டாகிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது தேவனுடைய வார்த்தை என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய மாற்றத்தையும் விடுதலையும் கொண்டு வர முடியும். அவர் கட்டளையிடுவாரானால் நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் குழப்பங்களையும் மாற்றுகிறவராக இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். நான்காவதாக, மனிதனானவன் தேவனுடைய சாயலில் உருவாக்கப்பட்டவன் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். அதாவது ஆதியாகமம் 1வது அதிகாரம் 26, 27 வசனங்களில இவ்விதமாய் நாம் வாசிக்கிறோம். இங்கே ஆதியாகமம் 1வது அதிகாரத்தில் ஆண்டவர் எவ்வளவாக அந்த 26, 27 வசனங்களில் தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். அதாவது நம்முடைய உருவத்தை போல அல்ல, நம்முடைய ஆத்துமாவின் சாயலைத்தான் இந்த இடத்துல முக்கியமாக தேவன் குறிப்பிடுகிறார். நம்முடைய ஆத்துமாவின் சாயலாக, அதாவது தேவன் அங்கு ஆவியாக ஆத்துமாவாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்குள்ளும் அந்த ஆவி ஆத்துமா என்பது இருக்கிறது. இதுதான் ஆண்டுடைய சாயலில் உருவாக்கப்பட்டதை குறித்து சொல்லப்படுகிற காரியமாக இருக்கிறது. ஆகவே தேவன் மனிதனை தமது சாயலாக அவருடைய அந்த அந்தஸ்து, கண்ணியம், அந்த ஒரு நிலைக்குள்ளாகவே மனிதன் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறார் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் தேவனுடைய சாயலை கொண்டவர்களாக வாழுகிற அந்த வாழ்க்கைக்காக சிருஷ்டிக்கப்பட்டவர்கள் என்பதை நாம் நான்காவதாக கற்றுக்கொள்கிறோம். ஐந்தாவதாக இந்த படைப்பின் பராமரிப்பும் கடமையாகும். அதாவது ஆண்டவர் இங்கே பார்க்கிறார், இந்த படைப்பில் மனிதனுக்கு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார். அவருடைய படைப்பில் இங்கே என்ன உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார்? 28வது வசனத்துல, நீங்கள் பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். அதாவது இந்த படைப்பில் மனிதனுக்கும் பொறுப்பை கொடுத்திருக்கிறார். அதாவது நம்முடைய வாழ்க்கையில் இந்த உலகத்தின் காரியங்களில் இயற்கையை பாதுகாக்கவும் அந்த வளங்களை எல்லாம் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரே, அவைகளை பொறுப்போடு நாம் அங்கு பயன்படுத்தவும் கர்த்தர் நமக்கு இந்த காரியத்தின் மூலமாக கட்டளையிட்டிருக்கிறார். ஐந்தாவதாக நாம் பார்க்கும்படியான காரியம் என்னவென்றால், இந்த படைப்பினுடைய இந்த காரியத்தில் அங்கு the goodness of creation, ஆண்டவருடைய நல்ல தன்மையை நாம் பார்க்கிறோம். அதாவது ஆண்டவர் அந்த படைத்த எல்லாவற்றையும் நல்லது என்று கண்டார். இறுதியில மிகவும் நல்லது என்று சொல்லுகிறார். பாருங்க, நல்லது நல்லது என்று சொல்லிவிட்டு கடைசியில் அந்த படைப்பில் ஆண்டவர் மிகவும் நல்லது என்று அந்த 1வது அதிகாரம் 31வது வசனத்தில் பார்க்க, அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார், அது மிகவும் நன்றாக இருந்தது. படைப்பின் காரியத்தில் எவ்வளவு அழகாக ஆண்டவர் நல்லபடியாய் கடைசியில் அது மிகவும் நன்றதாக இருந்ததை குறித்து பார்க்கிறோம். அந்த காரியத்தில் நாம் பார்க்க முடியாத காரியம் என்னவென்றால், தேவனுடைய ஒரு நல்ல இருதயத்தை பார்க்கிறோம். அவருடைய படைப்பில் அவர் எவ்வளவு நேர்த்தியாக அழகாக அதை படைத்திருக்கிறார் என்பதையும், அதை தொடர்ந்து பராமரிக்கவும் பாதுகாக்கவும் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார் என்பதையும் நாம் பார்க்கிறோம். ஏழாவது காரியமாக, இந்த படைப்புக்கு பின்பாக தேவன் அந்த 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆமாம், அது கடைசியில் நாம் பார்க்கும் பொழுது கர்த்தர் இவையெல்லாம் படைத்த பின்பாக அங்கு 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார். அதாவது இந்த தேவனுடைய படைப்பை பார்க்கும் பொழுது அது எவ்வளவு அருமையாய் படைக்கப்பட்டது மாத்திரமல்ல, இந்த ஓய்வின் முக்கியத்துவத்தையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறதை குறித்து பார்க்கிறோம். அதாவது தேவனுக்குள்ளாக நாம் இருந்து கர்த்தர் இவையெல்லாம் படைத்து ஓய்ந்திருந்ததைப் போல அவருடைய படைப்புகளையும் அவருடைய செயல்களையும் அவருடைய காரியங்களையும் நாம் பார்த்து நம்முடைய ஆத்துமாவில் நாம் அமர்ந்திருக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். எட்டாவது காரியமாக தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தை நாம் பார்க்கிறோம். அதாவது இந்த ஆதியாகமம் முதலாவது அதிகாரத்தில் தேவன் இவ்விதமாக இவைகளை எல்லாவற்றையும் எவ்வளவு வல்லமையாய் படைத்தார் என்பதை, பராமரிக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். இவரே எல்லாவற்றுக்கும் காரணகர்த்தராக இருக்கிறார். எதை கொண்டும் அவர் செய்யவில்லை. ஆகவே தேவன் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறவராக, செயல்படுத்துகிறவராக இருக்கிறார் என்பதை நாம் கற்றுக்கொள்கிறோம். ஒன்பதாவதாக இங்கு நாம் பார்க்கும்படியான காரியத்தில் இங்கு தேவன் மனிதனை இவ்விதமாக இந்த படைப்பில் அவனுக்கும் ஒரு பங்கை கொடுத்திருக்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். அதாவது நீங்கள் அங்கு அவ்விதமாக நீங்கள் பலுகி பெருகியுங்கள் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். அதாவது அவருடைய அந்த சிருஷ்டிப்பில் அவனுக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்து அவனுடைய வாழ்க்கையில் அவன் இன்னும் அதிகமாய் வளர்ந்து பெருகி கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியாக தேவன் அவனுக்கு ஒரு பங்களிப்பை கொடுத்திருக்கிறார்.
இதில் நாம் பார்க்க முடியாத என்ன காரியம் என்னவென்றால், தேவன் மனிதனுக்கு ஒரு உபயோகத்தன்மையும் அதற்குரிய தாலந்தையும் கொடுத்து எவ்வளோ அழகாக ஆண்டவர் அவனிடத்தில் செயல்படுகிறார் என்பதை பார்க்கிறோம். பத்தாவதாக நாம் பார்க்க முடியாத காரியம் என்னவென்றால், தேவன் இவ்விதமாக படைத்ததில் ஒரு ஒற்றுமையை பார்க்கிறோம், வேற்றுமையை பார்க்கிறோம். வெளிச்சத்தை படைத்தவர் இருளையும் படைத்திருக்கிறார், பூமியை படைத்தவர் கடலையும் படைத்திருக்கிறார். அவை ஒரு ஒற்றுமையில் வேற்றுமையை பார்க்கிறோம். இவைகள் எல்லாமே ஆண்டவருடைய உன்னதமான ஞானத்தையும் வல்லமையையும் நமக்கு தெரிவிக்கிறது. ஆகவே இந்த ஒரு தேவனுக்கு நாம் நம்மை ஒப்பு கொடுத்து, நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து, படைப்பின் காரணராக அவரே நம்மை உருவாக்கினவர், அவரே நம்மை வழிநடத்துகிறவர், அவரே நம்முடைய வாழ்க்கையில் தம்முடைய திட்டத்தை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுகிறவர் என்பதை விசுவாசித்து வாழுகிற ஒரு அருமையான வாழ்க்கைக்கு நம்மை ஒப்பு கொடுத்து தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதே இந்த ஆதியாகமம் முதலாவது அதிகாரத்திலிருந்து நாம் இந்த அருமையான ஆவிக்குரிய பாடங்களை கற்றுக்கொள்கிறோம். தொடர்ந்து நாம் ஒவ்வொரு அதிகாரமாக ஒவ்வொரு அதிகாரத்தையும் வாசித்து அதனுடைய ஆவிக்குரிய தன்மையை விளக்கத்தை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து இதை கேளுங்கள், பயன்பெறுங்கள். நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.